thiruarutpa சொற்பொழிவுகள், சன்மார்க்க உரைகள் மற்றும் எனது உபதேசங்கள் ஆகியவற்றை தொடர்ந்து காண arutperunjothi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம்.
arutperunjothi arutperunjothi தனி பெருங்கருணை arutperunjothi.
வள்ளலாரிடம் வார்த்தையாடுங்கள், கொஞ்சம் வடலூர்பதி வந்து பாருங்கள். கொள்ளையாயருள் கொட்டுகின்றவர், வரும் குறைகள் யாவையும் தட்டுகின்றவர். வெள்ளமாயருள் ஊற்றுகின்றவர், கொடும் வினைகள் ஆயினும் மாற்றுகின்றவர். நள்ளிருட்குளே வழி நடத்துவார் ராமலிங்கமே லிங்கமே என உள்ளிருத்தி வாய் பாடியாடலாம், ஓமயத்திலே உருவம் காணலாம். arutperunjothi arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi. சோதிவானவரோடு ஆடுங்கள், உங்கள் சுற்றத்தோடிங்கே சுற்றி பாருங்கள். ஆதியானவர் அந்தமானவர் யோ அகில போக்கினை ஆட்டுகின்றவர். நீதியானவர் நிசமுமானவர் நம் நிம்மதிக்குள்ளே நிலைத்திருப்பவர். நாதியற்ற நம் நாயினேம் இனி ராமலிங்கமே லிங்கமே என நா தழுக்க நாமாடி பாடலாம், நாதமாய் உடல் நயந்து காணலாம். arutperunjothi arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi. பற்றறுத்தவர் வள்ளல் எம்பிரான் தமை பார்வதிபுரம் வந்து பாருங்கள். குற்றமே குடி கொண்டு தேகிறோம், உடல் கூட்டிலே வினை கூட்டி மாய்கிறோம். கற்று அறிந்திலோம் கால காலனை புறம் காட்டி ஓட்டிடும் கல்வி கற்றிலோம். நற்றவங்களும் நத்துகின்றிலோம் ராமலிங்கமே லிங்கமே என பற்றி வாய்ப்பறை ஆர்த்து பாடலாம், பரிதியாய் உடல் பரிணமிக்கலாம். arutperunjothi arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi.
பேச வேண்டுமா பேச்சை நம்புங்கள், இப்பெருவெளிக்குள்ளே வந்து பேசுங்கள். பூச வேண்டுமா வந்து பூசுங்கள், வள்ளல் பொற்பதத்தினால் பூத்திருக்கும் மண். தூசியாயினும் தொட்டு பூசுங்கள், வரும் தொடர்வினைகளா தூர தள்ளுங்கள். நாசி மோருங்கள் நற்சுவாசமாய் ராமலிங்கமே லிங்கமே என பாசமோடு வா பாடியாடலாம். பரம் சுடர் ஒரு பாகம் கொள்ளலாம். arutperunjothi arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi. சத்திய ஞானமாய் தனித்திருக்குது, ஒளி தக தகக்கவே சபை இருக்குது. நித்திய கர்மமாய் விதி இருக்குது, மெய் நிலையறிந்திட மதி இருக்குது. அத்தன் நல்லருள் அமைதி காட்டுது, நமக்கு ஆருமில்லையா அபயம் நீட்டுது. நத்துகின்ற நன்னாவில் வைத்துணை ராமலிங்கமே லிங்கமே என கத்துகின்ற என் குரல் மடுத்துவா, கலந்தும் ஆடலாம் கடிதில் ஓடிவா. arutperunjothi arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi. பொச்சபை முன்னே பொழுது போக்கலாம், நம் பொன்னுடல் தனை புடமும் போடலாம். சிற்சபை முன்னே தியானம் செய்யலாம், செய்யும் ஜீவகாருண்ய சிறகடிக்கலாம். இற்பிறப்பினை சதமுமாக்கலாம், பின் என்ன செய்யலாம் எதுவும் செய்யலாம். நற்கதிக்குள்ளே நாட்டு விப்பையோ ராமலிங்கமே லிங்கமே எனும் அற்புதத்துளே ஆடி பாடலாம். அமுதமாமழை அருவியாடலாம். arutperunjothi arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi. ஞான நற்சபை நட்ட நடுவிலே நல் நடம் படிப்பவர் தம்மை நத்துங்கள். மோனமாய்தவம் மூழ்கி பாருங்கள், உடல் முழுமையாய்ச் சரண் என்று வீழுங்கள். கானமாய் அருட்பாவை பாடுங்கள், வள்ளல் காணவில்லையா கரைந்து நீருங்கள். நான் என்று எண்ணும் ஓர் அகந்தையே ஒழி ராமலிங்கமே லிங்கமே என வானம் பார்த்து வாய்ப்பறைகள் ஆர்க்கலாம். வள்ளலே என வசனம் பேசலாம். arutperunjothi arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi. மதிய பூசைக்கு மணியடித்ததா? மணி மன்றில் ஜோதியர் நடம் கிடைத்ததா? சதை வயிற்றிலே பசி எடுத்ததா? பின் தருமச்சாலைக்கு தடம் கிடைத்ததா? உதவி செய்திட கருணை என்னுமோர் அருள் ஊற்றெடுத்ததா? உயிர் துடித்ததா? நதி விடுக்கும் ஓர் நயன வீச்சிலே ராமலிங்கமே லிங்கமே என குதிகள் போடலாம், கூவியாடலாம், குரல் விடுத்தருள் யாவும் பாடலாம். arutperunjothi arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi. தீட்சை வேண்டுமா தெய்வம் இல்லையா? வா திருவரை தரிசனமும் செய்யலாம். மேட்டு குப்பத்தில் மேய்ச்சில் இருக்கலாம், நம்மை மீட்டெடுக்குமோர் காட்சி காணலாம். பாட்டை தெரியுதா நடை நடக்கலாம், நீர் பருக வேண்டுமா ஓடை பார்க்கலாம். நாட்குறுக்கும் ஓர் நமனை வெல்லலாம். ராமலிங்கமே லிங்கமே என பூட்டுடைக்கலாம் பொற்சபைக்குள்ளே பூத்த செஞ்சுடர் பூவும் நோக்கலாம். arutperunjothi arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi. ஐந்தொழில்களும் ஆடல் பண்ணலாம், உடல் அனகரூபமாய் ஆக்கிக் கொள்ளலாம். மைந்தனுக்கிலா சலுகை ஏது சொல், மாமன்னனாயருள் ஆட்சி செய்யலாம். உய்ந்து நிற்க உன் துணை கிடைக்குமேல் யோ உலகத்தாரையும் ஏவல் காணலாம். நைந்து நோகிற நாட்கள் போயின ராமலிங்கமே லிங்கமே என பைந்தமிழ் கவி பாடினோமலோ, பார்வையங்கள் மேல் பாய்ச்சுவையலோ. arutperunjothi arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi. arutperunjothi arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi தனி பெரும் கருணை arutperunjothi.